ஆக்சுவலி நான் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியை நான் ஆரம்பிக்கும் போது எனக்கு உள்ள இருக்கிற ஆசைன்னா எனக்கு ஆக்சுவலி சினிமானு அவ்வளோ கிரேஸ் ஒரு கிரீட் ஆனால் என்னால் இவ்வளோ படங்கள் தான் நடிக்க முடியும் நான் ஒரு ஒரு வருஷத்தில் ஒரு எவ்வளோ போஸ்ட் பண்ணாலும் ஒரு த்ரீ ஃபோர் படம் தான் நடிக்க முடியும் ஐ லவ் த ஃபேக் ஐ திங்க் எனக்கு ரொம்ப மோஸ்ட் எக்ஸைட்டிங்காக இருந்தது தர் இட்ஸ் லேடி சூப்பர் ஹீரோ நம்ம ப படத்தை பத்தி பேசும் இது இதெல்லாம் ஸ்பாயிலர் சார் நான் இனி இனி பார்க்காம ஆளுங்க இருக்காங்க நீ ஆக்ஷன் பண்ண போறியா சரி கால் கையெல்லாம் கொஞ்சம் ஓப்பன் நீங்கள் கொஷின்ஸ் கேட்கலாம்

இல்ல அத பத்தி நினைச்சே பார்க்கல அப்பாவோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷனே வந்து நீ ஆக்ஷன் பண்ண போறியா சரி கால் கையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கும்மா அது மட்டும் தான் சொல்லியிருக்காரு ஸோ அத அதை தாண்டி நான் எதுவுமே பார்க்கல பட் ஹோப்ஃபுல்லி இட் வான்ட் பி அ ப்ராப்ளம் யா தேங்க்ஸ் பட் சார் தூண்கர் சார் ஓன்டுக்கல் ஓனமாட்டுக்கல் தேங்க் யூ தேங்க் யூ ஓகே சார் இப்போ ப்ரொடியூஸராக வந்து இப்போ நூறு கோடி தாண்டி இருக்கு இன்னும் இந்த படம் வந்து எத்தனை பாகங்கள் நீங்க எடுக்க போறீங்க இன்னும் எத்தனை கோடி நீங்க வந்து எதிர்பார்க்கறீங்க இந்த யூனிட்டுக்கு வந்துட்டு நீங்க என்ன கிஃப்ட் தர போறீங்க அடுத்து இத தமிழ்ல டப் பண்ண டப்பிங் டைரக்டர் ஆர்பி பாலா அவரை பத்தியும் சொல்லுங்க பாலா சார் வந்து எங்களுக்கு ஆக்சுவலி இப்போ வரிசையா திங் பின் கொலாபரேட்டிங் அப்போ அந்த ஒரு நம்பிக்கை இருக்கு அவர் இருந்தா அவர் அவர் பார்த்துப்பாரு அவரது ஒரு ஆக்சுவல் ஸ்டேட் தமிழ் படத்தோட அதே ஃபிளேவரில் அவர் அவர் ட்ரான்ஸ்லேட் பண்ணுவார்னு அந்த நம்பிக்கை இருக்குது ஸோ தேங்க்யூ பாலா சார் ஆக்சுவலி இப்போ கோட்டு மென்ஷன் பண்ணுவாங்க ஸ்டேஜில் தேங்க்யூ சார் நீங்கள் தான் ரிமைண்ட் பண்ணிங்க பட் கண்டிப்பாக வி வில் ஆல்வேஸ் ஐ திங்க் கொலாபரேட் நாங்கள் கால் பண்ணுறது டெஃபினெட்லி பாலா சார் பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம் அவர் கண்டிப்பாக ரொம்ப பேஷனட்டாக பண்ணுவார் ஐ திங்க் தட் இஸ் இம்பார்ட்டன்ட் இந்த படத்தில் எல்லாருமே எல்லாமே பேஷனட்டாக தான் பண்ணியிருக்காங்க இது இப்போ நம்ம ஐ திங்க் முதல்ல பிளான் பண்ணியிருக்கிறது ஃபைவ் பார்ட்ஸ் அது இனியும் க்ரோ ஆகும் தெரியாது பிகாஸ் இதில் அவ்வளோ ஸ்கோப் இருக்கு அவ்வளோ இந்த ரிசெப்ஷன் பார்த்ததுக்கு அப்புறம் ஐ திங்க் இப்போ நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு ஆனால் ஐ திங்க் இது ஒவ்வொரு படமும் இது பெருசா பெருசாக ஆக போகுது ஸோ ஐ திங்க் நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும் ஆனால் இந்த ப்ராஃபிட் வரும்போதெல்லாம் டெஃபினெட்லி வித் வித் டீம் ஏன்னா அவங்க தான் டிசர்வ் பண்றாங்க இந்த சந்தோஷம் எப்படி சொல் சொல்லி தெரியாது அக்செப்டன்ஸ் வரும் எங்களுக்கு தெரியல யாரும் எதிர்பார்க்கல இப்போ சோஷியல் மீடியா எடுத்து பார்த்தாலும் எல்லாரும் எல்லா இந்த தான் டிஸ்கஸ் பண்றாங்க நான் இவ்வளோ படத்தில் நடிச்சிருக்கேன் ஆனா இந்த மாதிரி ஒரு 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 கிரேஸ் ஒரு லவ் நான் பார்த்ததில்ல இருந்தாலும் இந்த பிலிம் இஸ் ரீலி கனெக்டட் அப்போ இப்போ நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் பெருசா இருக்கு இனி வரப்போற பார்ட்ஸ் நம்ம அந்த எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணணும் இந்த ஃபஸ்ட் படத்துல

சார் துல்கர் சார் சார் இங்க சார் இது இதெல்லாம் ஸ்பாயிலர் சார் நான் இன்னும் இன்னும் பார்க்காம ஆளுங்க இருக்காங்க ஆடியன்ஸ்லாம் அவங்க பார்க்கணும் பார்த்ததுக்கு அப்புறம் துல்கர் சார் கரெக்ட் அடுத்த பாட்டில் அவர் தான் ஃப்ரண்ட் அண்ட் சென்டராக இருப்பார் நான் அங்கெல்லாம் பின்னாடி வந்து உட்காரும் சார் இல்லை சார் நார்மலாக ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா படத்துக்கு முன்னாடியே வந்து ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக வருவாங்க நீங்கள் படம் ஹிட்டானனால தான் இன்னைக்கு இந்த விழா அங்கே வந்து நடக்குது சார் இது என்னன்னா இப்போ இப்போ இந்த மாதிரி படம் எப்படி ப்ரொமோட் பண்ணது எங்களுக்கு அவ்வளோ ஷூராக தெரியல ஆக்சுவலி நாங்கள் ஆல்சோ இதோட நம்ம இந்த ஓணம் ரிலீஸ் டேட் டார்கெட் பண்ணி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம் ஸோ அதுவே ரொம்ப டைட்டாக இருந்துச்சு ஸோ யு ஃபஸ்ட் வி தாட் அட்லீஸ்ட் மலையாளத்தில் நம்ம ரிலீஸ் பண்ணி அண்ட் அது ஆர்கானிக்காக இருந்தால் பெட்டர்னு நினச்சோம் இனிஷியலி பிகினிங்லேயே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம் தமிழ் தெலுங்கு டப்பெல்லாம் ஆனால் அங்கேயே ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஆர்கானிக்லி வேர்டு ஃபோன் நல்லா இருந்தால் தென் வில் கோ அண்ட் அப்படி தான் இருந்தது நீங்கள் ஃபீல் பண்ணிக்கலாம் முன்னாடியே இது வந்து பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா ரீச் ஆகிருக்கும் அப்படின்னு இல்லை சார் நாங்கள் ரோ அம் வெரி ஹாப்பி வித் ஏன்னால் ஏன்னால் இது ஆர்கானிக் நாங்கள் வந்து இது இது வந்து இந்த படம் இங்கே வந்து நம்ம உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு தேவையில்லை நீ நீங்கள் ஆல்ரெடி பார்த்து நீங்கள் எங்கள் எல்லாருக்கும் பிடிச்சது நவ் விட் இஸ் ஹேவ் டு கொஞ்சம் இன்னும் தி த வேர்ட் ஹலோ இன்னொரு இன்னொரு கேள்வி சார் மம்மட்டி சாரோட உடல்நிலை தேறி அவர் வந்து மறுபடியும் ஷூட்டிங்க்கு போறாரு அப்படின்ட்டு நம்ம படத்தை பற்றி பேசும் ஹலோ அவர் ஹீஸ் ஃபைன் ஹீஸ் ஃபைன் ஓகே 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 கல்யாணி இதுக்கு முன்னாடி இங்கே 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 இதுக்கு முன்னாடி சவுத் இந்தியாவில் ஹீரோயின் ஓரியண்டட் மூவிஸ் வரும்போது எதுவுமே ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து அச்சீவ் பண்ணதில்லை ஸோ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஆர் த ஃபஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க அதை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க ஃபஸ்ட்டு சவுத் இண்டியன் ஹூரோயின் ஹண்ட்ரட் கோர் கிளப்பில் ஜாயின் ஆகிருக்கீங்க சார் ஆப்வியஸ்லி ஓவர் வெல்டாக தான் இருக்கேன் பட் ஃபுல் ஃபுல் கிரெடிட் கோஸ் டு த தீம் இது என்னோட ஒரு லைக் இட்ஸ் நாட் அ சோலோ ஃபில் ஆர் கெட்டிங் சர்ச் பேக் நம்பர்ஸ் வை பிரேக்கிங் பார்ட்ஸ் வை மேக்கிங் ஹிஸ்ட்ரி இன் சம் வேர் யாதர் ஸோ யா இட்ஸ் ஆல் ஐ கென் செ ஓ டைரக்டர் சார் கங்கிராஜுலேஷன் சார் இந்த ஒரு ஹியூஸ் சக்ஸஸுக்காக என்னோட கேள்வி என்னன்னா உங்களோட பர்சனல் ஃபேவரெட்டான ஒரு சூப்பர் ஹீரோ அப்படிங்கிறது யாராவது இருக்காங்களா இல்லை சந்திரா கேரக்டர் எழுதுறதுக்கு அந்த சூப்பர் ஹீரோட ரெஃபரன்ஸ் எதுவும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்களா இல்லை உம் மை ஃபேவரட் சூப்பர் ஹீரோஸ் சந்திரா

கதை சொல்லுவாங்க நீங்கள் ஹீரோன்ட்டு இப்போ புதுசாக வந்து அந்த டேரக்டர்னு சொல்லும்போது வேற ஹீரோ சார் ஆனால் வந்து லேடி ஹீரோயிங் சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு நம்மளுக்குலாம் இது வரலையேடா இந்த ஸ்டோரின்னு சொல்லிட்டு எதோ யோசிச்சா உங்களுக்கு இல்லை நான் ஆக்சுவலாக நான் இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி நான் ஆரம்பிக்கும்போது எனக்கு எனக்கு உள்ள இருக்கிற ஆசைன்னால் எனக்கு ஆஷ்டரி சினிமானால் அவ்வளோ ஒரு கிரேஸ் ஒரு கிரீட் ஆனால் என்னால் இவ் இவ்வளோ படங்கள் தான் நடிக்க முடியும் நான் ஒரு ஒரு வருஷத்தில் ஒரு எவ்வளோ போஸ்ட் பண்ணாலும் ஒரு த்ரீ ஃபோர் படம் தான் நடிக்க முடியும் ஆனாலும் எனக்கு எனக்கு இன்னும் இன்னும் நிறையா கதைகள் சொல்லணும்னு ஆசை ஸோ எப்போவுமே எங்கள் பேனரில் எங்கள் கம்பெனியில் நான் இல்லாத படங்கள் கூட ப்ரொடியூஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை அப்படி நாங்கள் பண்ணியிருக்கோம் ஆனால் இவ்வளோ பெரிய வெ வெற்றியாக வரல பட் ஸோ எனக்கு இந்த ஒரு ஐடியா கேட்கும்போது ஐ லவ் த ஃபேக்ட் ஐ திங்க் எனக்கு ரொம்ப மோஸ்ட் எக்ஸைட்டிங்காக இருந்தது தர் இட்ஸ் அ லேடிஸ் சூப்பர் ஹீரோ ஏன்னா அது யாரும் இது வரைக்கும் பண்ணல ஸோ அதுவே எனக்கு ஒரு யூஎஸ்பியாக இருந்தது இந்த படம் நம்ம மார்க்கெட்டிங்காக இல்லை ஆனாலும் ஒரு ஒரு அதில் ஒரு அட்ராக்ஷன் இருக்குது நம்ம நான் இப்போ இவ்வளோ லாங்குவேஜில் நான் எப்போவுமே கதை கேட்குறோம் கேட்டுகிட்டே இருக்கேன் அப்போ அங்கே எங்கேயெல்லாம் நம்ம ஒரு ஒரிஜினல் ஐடியா ஒரு கொஞ்சம் யூனிக்கான சப்ஜெக்ட் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் ஸோ இது இது கேட்டப்பே நான் இமீடியட்டாக எக்ஸைட்டடானேன் அது மட்டும் மட்டும்ப இதுல இவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்கு இதெல்லாம் எங்க ஊர்ல ஆல்மோஸ்ட் லைக் முத்தர்ச்சி கதைகள் கிராண்ட் மதர்ஸ் நம்மக்கிட்ட சொல்கிற மாதிரி கதைகள் எல்லாருக்குமே தெரியும் அப்ப அவங்களை வச்சுட்டு இப்படி ஒரு சூப்பர் ஹீரோஸ் ஆகினா இது ரொம்ப எனக்கு ஆல்மோஸ்ட் இது ஏன் யாரும் இது வரைக்கும் யோசிக்கல ரொம்ப ஆப்வியஸா இருக்கு அப்படி கூட தோணுச்சு சோ எனக்கு அந்த அந்த ஒரு நம்பிக்கை இருந்தது தென் இது நம்ம குரூப்ல இருந்த இந்த டீம்ல இருந்த நிறைய பேர் நான் இப்போ நிமிஷ் பங்களான்லாம் ஜேக்ஸ் நிறைய படங்கள் நாங்கள் கொலாபரேட் பண்ணியிருக்கோம் ஸோ எனக்கு எனக்கு அந்த நம்பிக்கை கூட இருந்தது அவங்க நல்லா கரெக்டாக பண்ணுவாங்க அண்ட் டாமினிக் நிமேஷ் நிமிஷ் இன்ஸ் அவங்கள ஒரு வெரி ஸ்ட்ராங் பாண்ட் எனக்கு தெரிஞ்சது ஸோ எப்பவுமே ஒரு டைரக்டர் டிஓபி பாண்ட் கரெக்டாக இருந்தால் எனக்கு எப்பவுமே அந்த அது ஒரு கான்ஃபிடென்ஸ் எல்லா படத்துலையும் அதான் ஒரு மேரேஜ் அதான் ஒரு அப்பா அம்மா மாதிரி ஒரு படத்தில் ஸோ அவங்க பக்கவாக இருந்தாங்க ஸ்ட்ராங்காக இருந்தாங்க தென் வி ஹேவ் டு ஃபைன் சந்திரா அண்ட் கல்யாணி ஜஸ்ட் ஃபெல்ட் லைக் மோஸ்ட் ஆப்வியஸ் சாய்ஸ் அதில் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண விட ஐ திங்க் எங்கேயோ தாண்டிட்டாங்க கல்யாணி பர்ஃபார்மன்ஸ் அண்ட் எஃபர்ட் இந்த கதை கேட்டது கேட்டு ஐ திங்க் ஓகே சொல்லி நெக்ஸ்ட் டே அவங்க அவங்க அவங்களே ட்ரைனிங் ஆரம்பிச்சிட்டாங்க நாங்கள் புஷ் பண்ண ஒன்று ஒரு செவன் மந்த்ஸ் லேட்டு தான் ஷூட் ஆரம்பி போனது அந்த அந்த டைம்ல ഐ തിങ്ക് ഏതോ ഒരു മച്ച് ലേറ്റർ ഐ തിങ്ക് മേ ബി എ ബോക്സിംഗ് കോച്ച് സംതിങ് വി ഫൗണ്ട് അല്ലെങ്കിൽ അവങ്കളെ ഇൻട്രസ്റ്റ് എടുത്ത് അവങ്കളെ ട്രെയിൻ പണ്ണ ഒരു ആർട്ടിസ്റ്റ് അവളോട് എഡ്യൂക്കേറ്റ് ചെയ്ത ആക്ച്വൽ റിയൽ ലൈഫ് ലേഡി സൂപ്പർ ഹീറോസ് കല്യാണി എങ്ങേ പോണേ സോറി ഹാപ്പി ഓണം ടു എവരിവൺ

இது கமர்ஷியலாக ஒர்க் ஆகுமா அது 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 அதை அதை செக் பண்ணது எனக்கு தெரியாது இஸ் இட் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையை அது ஒரு ஒரிஜினலான ஒரு கதையாக ஒரு இட்ஸ் நாட் ஒரு எனக்கு ப்ராஜெக்ட்ஸ் பிடிக்காது நம்ம இவரை கொண்டு வந்து அவங்கள கொண்டு வந்து இப்படி போட்டு நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணால் அதில் எங்கேயோ ஒரு ஒரு சோல் லவ் மாதிரி எனக்கு எனக்கு ஃபீல் ஆகும் ஸோ நான் அந்த மாதிரி கதை கேட்டால் எனக்கு இமிரிட்டா ஐ வோன்ட் கனெக்ட் ஸோ எனக்கு ஐ லவ் ஸ்டோரிஸ் அது நான் ஐ ஸ்டில் லவ் ரீடிங் நாவல்ஸ் எனக்கு எப்பவுமே கதைகள் தான் பிடிக்கும் ஸோ எனக்கு இதில் ஆனால் அந்த மாதிரி நல்ல ஒரு ஒரு கதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அப்புறம் அது கமர்ஷியலாக நல்லா மியூசிக் நல்லா காஸ்டிங் இப்படி எல்லாம் எனக்கு தெரியும் அவ்வளோதான் அபவுட் கமர்ஷியலைங் சினிமா தட்ஸ் மை ஒன்லி அண்டர்ஸ்டாண்டிங் பட் இல்லைன்னா ஜஸ்ட் மை லவ் ஸ்டோரிஸ் அண்ட் ஐ திங்க் ஜஸ்ட் அண்ட் பீப்புள் வீ ஆல்சோ ஹாவ் டு நாட் எவ்ரிபடி கேன் அவங்க சொல்ற மாதிரி சொல்கிற அவங்க நரேட் விதத்தில் அது படமாக கிரியேட் பண்ணுற எல்லாருக்கும் முடியாது திங்க் இஸ் முடியாதுலி ப்ரொபோர்ஷனட் ஸோ தட் இஸ் அதில் நவ் ஐ ஸ்டார்ட் ஐ ஆல்வேஸ் லுக் எட் பீப்புள் நாங்கள் இஃப் கேன் ஐ அவங்களோட சிங்க் ஆகிடுமா நம்ம ஏன்னா சினிமா இஸ் வெரி கொலாபரேட்டிவ் நம்ம எல்லாருமே கொலாபரேட் தான் ஐ திங்க் அழகான மூவிஸ் வரும் இஸ் தேர் இன் திஸ் டீம் எல்லாருமே ரொம்ப கொலாபரேட்டாக பண்ணுவாங்க